அதானி குழுமத்துடனான திட்டத்தை ரத்து செய்ய வேண்டிய அவசியமில்லை, அமைச்சர் குமார ஜெயக்கொடி தெரிவிப்பு என்பது செய்தி. அதானி காற்றாலை திட்டத்தின் மூலம் உற்பத்தி செய்யப்படும் மின்சாரத்தை கொள்முதல் செய்வதற்கு கடந்த அரசாங்கம் ஒப்புக்கொண்ட கட்டணங்களை மீள் பரிசீலனை செய்ய தீர்மானிக்கப்பட்டுள்ளது. இதற்காக ஒரு திட்டக்குழு மற்றும் கொள்முதல் குழுவை நியமிக்க அமைச்சரவை தீர்மானித்திருக்கிறது. திட்ட முன்மொழிவு மீளாய் பெறப்பட்டால் மீளப்பெறப்பட்டால் அதானி குழுமத்துடனான கருத்திட்டத்தை ரத்து செய்ய வேண்டிய அவசியமில்லை என வலுசக்தி அமைச்சர் குமார ஜெயக்கொடி தெரிவித்திருக்கின்றார். parliament இல் நேற்று வெள்ளிக்கிழமை நடைபெற்ற அமர்வின் போது வாய்மொழி விடைக்கான வினாக்கள் வேளையில் ஐக்கிய மக்கள் சக்தியின் parliament உறுப்பினர் ஹெக்டர் ஹப்புகாமி முன்வைத்த கேள்விகளுக்கு பதிலளிக்கும் போதே அவர் இந்த விடயங்களை சுட்டிக்காட்டியிருக்கிறார். எனவே கடந்த அரசாங்கம் இந்தியாவின் அதானி நிறுவனத்தோடு மின் உற்பத்தி நிலைய கருத்திட்ட ஒப்பந்தத்தில் கைச்சாத்திட்டுள்ளது. இலங்கையில் காற்றாலை மின்சாரத்தை ஊக்குவிப்பதற்கு இந்தியாவின் அதானி குழுமத்தின் துணை நிறுவனமான அதானி கிரீன் எனர்ஜி லிமிடெட் நிறுவனம் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு மார்ச் மாதம் பதினோராம் தேதியன்று நிதி அமைச்சு, மின்சார அமைச்சு, மின்சார சபை, இலங்கை நிலையான எரிசக்தி ஆணைக்குழு, இலங்கை முதலீட்டு ஊக்குவிப்பு சபை ஆகிய தரப்புகளோடு ஒரு புரிந்துணர்வு ஒப்பந்தத்தை கைச்சாத்திருக்கிறது. இந்த திட்டத்தின் மூலம் உற்பத்தி செய்யப்படும் மின்சாரத்தை கொள்முதல் செய்வதற்கு கடந்த அரசாங்கம் ஒப்புக்கொண்ட கட்டணங்களை மீள பரிசீலனை செய்ய அரசாங்கம் தீர்மானித்துள்ளது. இதற்காக ஒரு திட்டக்குழு மற்றும் கொள்முதல் குழுவை நியமிக்க அமைச்சரவை தீர்மானித்துள்ளது. அதானி நிறுவனத்தினால் சமர்ப்பிக்கப்பட்ட திட்ட முன்மொழிவை திரும்பப் பெறுவதற்கு Adani Green Energy Limited இலங்கை முதலீடு சபைக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பிப்ரவரி மாதம் பன்னிரெண்டாம் தேதி கடிதம் ஒன்று ஊடாக அறிவித்திருக்கிறது. திட்ட முன்மொழிவு மீளப்பெறப்பட்டதால் கருத்திட்டத்தை ரத்து செய்ய வேண்டிய அவசியமில்லை. மின்சார சபை மற்றும் நிலையான எரிசக்தி ஆணைக்குழு இணைந்து எதிர்காலத்தில் திட்டமிடப்பட்டுள்ள பாரிய அளவிலான புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி திட்டங்களுக்கு தேவையான சாத்தியக்கூறு ஆய்வுகளை நடாத்துதல், சுற்றுச்சூழல் மற்றும் காணிகளை கையகப்படுத்தல் போன்ற ஆரம்ப பணிகளை நிறைவு செய்தல் போன்ற நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும். சர்வதேச போட்டி மனு கோரிக்கை முறை மூலம் திட்டங்களை கோருவதன் மூலம் போட்டி தொழில்நுட்பம் மற்றும் நிதி முன்மொழிவுகளை சமர்ப்பிக்க அனுமதித்தால் இதன் அனுமதித்தல் இதனால் முதலீட்டாளர்களுக்கு அந்நிய செலாவணி அபாயத்தை சுமத்தாது கொள்முதல் செய்த மின் சக்திக்கு டொலர் மூலம் பணம் செலுத்துதல், அத்தோடு வெளிநாட்டு முதலீட்டாளர்கள் பணம் செலுத்துவதை பாதுகாக்க ஒரு கட்டண உத்தரவாத பொறிமுறையை செயற்படுத்த உலக வங்கியோடு ஆரம்ப கலந்துரையாடல்கள் மேற்கொள்ளப்பட்டிருப்பதாகவும் நேற்று தினம் அமைச்சர் குமார ஜெயக்கொடி அவர்கள் இந்த அதானி திட்டம் தொடர்பான விடயங்களை மையப்படுத்தி கருத்துக்களை முன்வைத்திருக்கின்றார்.